ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIAS ACADEMY. TNPSC group 4 materials திரும்பி ஸ்டாக் போட்டிருக்கிறோங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கு மேலே யோசிக்க வேணாம். ஏன்னா எக்ஸாம் வேறு ரொம்ப கிட்ட வந்துருச்சு நமக்கு. வெறும் 30 நாள் தான் இருக்குது. இதுக்கு மேலே உட்காந்து இல்லை எல்லாரும் உட்காந்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் படிக்கிறது படிங்க. இந்த மெட்டீரியலில் செலக்டடாக 2000 கொஸ்டின் கொடுத்துருக்குறோம், சரிங்களா? குரூப் 4 சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து. சார் நான் ஆல்ரெடி படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம படிச்சுட்டேன்னு நினச்சிட்டு இருப்போம். இதில் 2000 கொஸ்டின் செலக்டடாக இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்குறோம். அதில் எல்லா கொஸ்டினும் தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சார் நான் படிச்சுட்டு இருக்கிறேன், ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம இம்பார்ட்டன்ட் என்னென்ன, பிவிக்கு என்னென்ன அப்படிலாம் பார்க்குறது ரொம்ப டைம் இருக்காதுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் நான் ஒன்றுமே படிக்கல, இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மெட்டீரியல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ போன வாரம்லாம் ஓகே, எல்லாம் டெலிவரி பண்ணிட்டோம். பட் அதுக்கு பிஃபோர் வாரம்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு என்கிட்ட காப்பியே கிடையாது, ஸ்டாக்கே இல்லை. எனக்கு குரூப் 4 எக்ஸாமினேஷன் நெருங்கிடுச்சு அப்படிங்கிறனால, ஏன்னா எல்லாமே ப்ரீ புக்கிங் தான், சரிங்களா? ப்ரீ புக்கிங் தான். இப்போ திரும்பி ஸ்டாக் வந்து இறக்கிருக்கிறோம். இப்போ திரும்பி ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்குது. நீங்கள் பே பண்ணால் தான் உங்களுக்கு பிரிண்ட்டே போடுவோம், ஓகேங்களா? ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். 499 தாங்க. உங்களுக்கு ரொம்ப ரேட்டும் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி ரேட்டு தான், சரிங்களா? 499 தான். டெலிவரி சார்ஜ் மட்டும் வரும். All over Tamil Nadu same delivery charge தான், ரைட்டுங்களாங்க? ஸோ இந்த நம்பர் 8778778963 630, இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் போடுங்க. மோஸ்ட்லி 2 to 3 டேஸ்க்குள்ளே வந்துடும். அது உங்களுடைய ஏரியா பொறுத்து, சரிங்களா? உங்களுடைய ஏரியா பொறுத்து மோஸ்ட்லி 2 to 3 டேஸில் வந்துடும். இப்போ சேலமில் தான் வருது, ரைட்டுங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம் வருதுங்க. அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இப்போ திரும்ப அடுத்த எக்ஸாமினேஷன் எப்போ நமக்கு தெரியல. ஸோ இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நான் ஒன்றுமே படிக்கல சார், நான் அப்படியே படிக்காமலே போய் எழுதலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. எதுவுமே படிக்காமல் போய் எழுதுறதுக்கு அட்லீஸ்ட் இந்த மெட்டீரியலாவது படிச்சுட்டு போய் ஏதாவது நம்ம படித்தோம் அப்படின்னாச்சும் இருக்கணும். இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஒன்றுமே படிக்காமல் போய் எழுதுறதுக்கு பதிலாக ஏதாவது நான் படித்த என்னோட பெஸ்ட்டை நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி. இதோட உங்களுக்கு NSW fire set 10 full practice test கொடுப்பாங்க. அது நீங்கள் போட்டு பாருங்கள். நான் நல்லா எழுதியிருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன் சார், நல்லா நல்லா எழுதிருவேன் அப்படின்னு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் வாங்கிக்கணும்னு நான் சொல்லுவேன், நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த ஃபயர் செட் நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம். அப்போ ஒரு 10 ஃபுல் ப்ராக்டிஸ் டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே முக்கியமான கேள்விகள் தான். அதில் உங்களால் 200க்கு ஒரு 150 மேலே எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ டைம் இல்லைங்க, டைம் இல்லை, ரொம்ப யோசிக்க வேணாம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இந்த ஒரே மெட்டீரியல் தான் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறோம். Both Tamil and English medium எல்லா சப்ஜெக்ட்ஸுமே இருக்கிற மாதிரி, ஓகேங்களா? So thank you, thank you so much.